அனைவருக்கும் வணக்கம். கனமழை காரணமாக இன்று, அதாவது 3/12/2024 எந்தெந்த டிஸ்ட்ரிக் வந்து விடுமுறை விட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் ராணிப்பேட்டை மாவட்டம் பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை சொல்லியிருக்காங்க. நீலகிரி மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருக்கோயிலூர் நகராட்சிக்குட்பட்ட பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் கள்ளக்குறிச்சி ஃபுல்லாக லீவு கிடையாது. அதில் திருக்கோயிலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை சொல்லியிருக்காங்க. அதே போல் கிருஷ்ணகிரியில் பார்த்திங்கன்னா போச்சம்பள்ளி, ஊத்தங்கரை தாலுக்கா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை சொல்லியிருக்காங்க. திருக்கோயிலூர் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். திருவண்ணாமலை பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை சொல்லியிருக்காங்க. விழுப்புரம் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. கடலூரில் பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பாண்டிச்சேரியில் பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. ஸோ கள்ளக்குறிச்சியில் திருக்கோயிலூர் நகராட்சிக்கு மட்டும்தான் விடுமுறை. அதே மாதிரி கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி, ஊத்தங்கரை தாலுகாவுக்கு மட்டும் விடுமுறை சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக் வந்து விடுமுறை விட்டாங்கன்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.